வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, எந்தெந்த கிரகங்களுடன் ராகு சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். இதுதான் எனக்கு தலைப்பு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Central government VSS approved 1 year diploma in astrology, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். எந்தெந்த கிரகங்களுடன் ராகு சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம்? சர்ப்ப யோகம், நிழல் கிரகம் என அழைக்கப்படுபவை ராகு கேது கிரகங்கள். பொதுவாக நவ கிரகங்கள் அனைத்தும் முழுவதும் நன்மை செய்யும் கிரகம் அல்லது முழுவதும் கெடு பலன் தரக்கூடிய கிரகம் என்று எதுவும் இல்லை. கிரகங்கள் அமைந்துள்ள இடங்கள், சேர்க்கை, பார்வை உள்ளிட்ட பல விஷயங்கள் அந்த கிரகங்கள் சுப பலனை தருமா அல்லது அசுப பலனை தருமா என்று கூற முடியும். அந்த வகையில் ஜாதகத்தில் ராகு எந்த கிரகங்களுடன் எல்லாம் சேர்ந்திருந்தால் ஒருவருக்கு நன்மை கிடைக்கும், விரைவில் பணக்காரர் ஆக முடியும் என இந்த பதிவில் பார்க்கலாம். ராகு குணநலன். ராகு பகவான் அவரை மர்மமான, ரகசியமான, தைரியமான, சாகசக்காரனாக ஆக்குவர். ஜாதகத்தில் அவர் சுப நிலை அல்லது தசாவில் இருக்கும் போதெல்லாம் அப்படிப்பட்ட பலன்களை செய்யும் நிச்சயம் தருவார். அதோடு அந்த நபரை சாதாரண நிலையிலிருந்து மேம்படுத்துவார் ராகு பகவான். மற்ற கிரகங்களுடன் ராகு சேர்க்கை. ஜோதிடத்தில் ராகு ஒரு அசுப கிரகம் என்று கருதப்படுகிறது. அதன் எதிர்மறை அம்சங்களை பார்த்தால் கோபம், கெட்ட சகவாசம், இறைச்சி உண்ணுதல், தந்திரம், கொடூரம், பேராசை, அபத்தமான வார்த்தைகள் போன்றவற்றுக்கு இவர் ஒரு காரணியாக இருக்கிறார். அப்படி இருந்த போதிலும் ஜாதகத்தில் அவர் மோசமான பலன்களை மட்டும்தான் தருகிறார் என்று அவசியமில்லை. புதனுடன் ராகு சேர்க்கை. புதனுடன் ராகு சேரும்போது புதன் பகுத்தறிவு கிரகம், பேச்சாற்றல் மற்றும் புத்திசாலித்தனத்தின் காரணியாக கருதப்படுபவர். புதனின் பகுத்தறிவு திறன் ராகுவின் மர்மமான தன்மையை சந்திக்கும் போது ஒரு கற்றறிந்த ஆளுமை வெளிப்படுகிறது. இத்துடன் புதன் ராசியில் ராகு இருந்தாலும் புத்திசாலித்தனம் நிறைந்தவராக இருப்பார். அப்படிப்பட்டவர்கள் பேசாமலேயே விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். அத்தகையவர்கள் தொழில்நுட்பத்துறையில் நிறைய வெற்றிகளை பெறுகிறார்கள். தங்கள் பேச்சினால் சமூகத்தில் செல்வாக்கை பெற்று விடுகிறார்கள். குருவுடன் ராகு. குருவுடன் ராகுவின் சேர்க்கை பலன் என்று பார்த்தோமேனால், ஜாதகத்தில் குருவின் நிலை நன்றாக இருந்தாலோ, ராகு பிளஸ் குரு இணைவதாலோ, அல்லது ராகு குருவின் வீட்டில் அமர்வதாலோ இந்த நல்ல சேர்க்கையாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட அமைப்பு பெற்ற ஜாதகர் ஆன்மீக பாதையில் வெற்றி பெறுகிறார். அரசியல் துறையிலும் மற்றவர்களை விட சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். குருவின் தாக்கம் அத்தகையவர்களை நல்ல ஆசிரியராகவும் ஆக்குகிறது. சில நேரங்களில் ராகு பிளஸ் குரு இணைவதால் மன சோர்வை நோக்கி அழைத்து செல்கிறது. ராகு எப்போதும் மோசமானவர் அல்ல. நல்ல யோசனையும் வெற்றிகளையும் தரக்கூடியவர் தான் ராகு பகவான். ராகுவுடன் சுக்கிரன் சேர்க்கை. ஜாதகத்தில் சுக்கிரன் சுபமாக இருந்து ராகுவுடன் இணைந்து இருந்தால் அத்தகையவர்கள் கலைத்துறையில் அற்புதங்களை செய்கிறார்கள். எந்த கலைத்துறையில் இருந்தாலும் அவர்கள் வெவ்வேறு கலைத்திறன்காரர்களாக அறியப்படுகிறார்கள். அத்தகையவர்களின் அந்தஸ்து, தோற்றம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் மக்களை கவர்ந்து இருக்கக்கூடியவர்களாகவும் ஆகிறார்கள். அடுத்து சூரியனுடன் ராகு. ஜோதிடத்தில் ராகு சூரியன் அல்லது சந்திரனுடன் அமர்ந்தால் அது கிரகண தோஷத்தை உருவாக்குகிறது. ஆனால் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் பலனடைந்து ராகு அவர்களுடன் இருந்தால் அல்லது அந்த இரண்டு கிரகங்களின் ராசியில் அமர்ந்தால் அந்த நபர் சுப பலன்களை பெறுகிறார். சூரியனுடன் ராகு அமர்ந்தால் அந்த நபருக்கு அனைத்து வசதிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அத்தகையவர்கள் நல்ல அரசியல் பதவியை அடைவதில் வெற்றி பெறுகிறார்கள். சந்திரனுடன் ராகு இணைவது ஒரு நபரை ஒரு நல்ல தொழில் அதிபராகவும் சர்வதேச வணிக செய்பவராகவும் ஆக்குகிறது. ராகுவின் இந்த பார்வை, ராகு அதவான் மூன்றாம் பார்வையாக ராசி மீது விழும்பொழுது, ராகுவின் இருக்கும் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் ராசி இருந்தால் அந்த நபர் வலிமை மிக்கவராகவும் எல்லா துறைகளிலும் வெற்றி அடையவும் வாய்ப்பை பெறுகிறார். அத்தகையவர்கள் எந்த வேலையை செய்வதிலும் அவர்கள் லாபம் அடைய முடியும் என்ற விஷயத்தை உணர்கிறார்கள். இருப்பினும் அத்தகையவர்கள் சில நேரங்களில் சூழ்நிலைகளை நினைத்து சில கவலைகளும் ஏற்பட வைக்கிறது. ஐந்தாம் இடத்தில் ராகுவிற்கு ஐந்தாம் இடத்தில் ராசி அமர்ந்தால், ராகு பகவான் ஐந்தாம் பார்வை ராசி மீது விழுந்தால், புண்ணியஸ்தானத்தில் இருந்தால் அந்த நபர்கள் எதிரிகளின் இடமாக இருந்தாலும் அவர் எந்த இடத்தில் அந்த இடத்தில் சென்று வேலையை செய்து முடிக்கும் சாதுரியமானவராக இருப்பார். ஐந்தாம் வீட்டில் ராகுவின் சுப பார்வை இருந்தால் அந்த நபருக்கு குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். ராகுவின் ஆறாம் வீட்டில் ராசி அமர்ந்தால், எதிரி ஸ்தானத்தில் ராகு இருந்தால் அந்த நபர் எதிரிகளை அழிக்கிறார்கள், அழிக்கும் வல்லமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அத்தகையவர்கள் நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என எளிதில் அடையாளம் கண்டுகொள்வார்கள். இருப்பினும் அத்தகையவர்கள் தங்கள் கண்களை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏனெனில் கண் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அடுத்து ராகுவிற்கு 11ஆம் வீட்டில் ராசி அமையும் பொழுது அவருக்கு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும். இவ்வாறு நற்பலன்களையே தரும். ராகு குறித்து நினைத்து இருந்த தவறான எண்ணங்களை கைவிட்டு விடலாம் இந்த பதிவை பார்த்து.
மொத்தத்தில் இந்த அமைப்பில் இருந்தால் இவர்கள் ராகு இந்த கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலோ இந்த அமைப்பில் இருந்தாலோ அவர்கள் நிச்சயம் கோடீஸ்வரர்கள் தான். இதில் எந்த மாற்றும் இல்லை. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதா என்று பார்த்து தெளிவடைந்து தங்களுடைய வாழ்வியலை அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.